பீரோவில், ஒரு பெட்டியில், ஒரு கண்டெய்னரில் ஒரு பொருளை அதை அழகாக வீண் இல்லாமல் ஃபுல் ஏரியாவும் கவர் பண்ணி வச்சிங்கன்னா அது பேர் என்ன? எல்லாத்தையும் ஒரு பொருளில் ஒரு பெட்டியில் அடக்கிட்டேன். அந்த மாதிரி நீ உனக்குள்ளே அடங்கிடணும், உனக்குள்ளே, வெளியே இல்லை, உள்ளோ. இதான் நம்ம ஏரியா, நம்ம கண்ணு தேவையில்லாதெல்லாம் காட்டும், தேவையான மட்டும்தான் என்ன பண்ணா காட்டுற பக்கம்லாம் போனால் அடங்கலை. நான் தேவையான பக்கத்தை பார்த்தா எப்படி இருக்குது? அடக்கமாக. எனக்கு தேவைப்பட்டால் பார்ப்பேன், இல்லைன்னா காட்டுற பக்கமெல்லாம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னா அடக்கமாக இல்லை. தேவைப்பட்டதை பார்த்தா அப்போ அடக்கம்னா என் விருப்பத்தில் எனக்கு தேவையானதை மட்டுமே பார்த்து தான் நான் எப்படிங்கிறேன், அடக்கமாகறேன். இல்லைன்னா இப்போ அதனால தான் அடக்கம் எங்கே என்ன ஆகும்ட்டாங்க. அப்படின்னா அடக்கம்னா நான் என் புலன்களோட, என் உடலோட, என் மனதோட நான் என்ன பண்ணிடுறேன்னா அடங்கியிருக்கணும். அது பேர் அடக்கம்.